இருசொற்பெயரிடும் முறையை முதன் முதலில் யார் அறிமுகப்படுத்தியது? ஆப்ஷன் ஒன் கரோலஸ் லினேயஸ். அவருடைய சிஸ்டமா நேச்சுரே அப்படிங்கிற புக்கில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் அறிமுகப்படுத்தினார் கரோலஸ் லினேயஸ். நம்பர் டூ, பாரமீசியத்தில் பாதுகாப்பிற்காக காணப்படும் கூம்பு வடிவுடைய பை போன்ற அமைப்புடைய பகுதி எது? Answer option two trichocyst. Trichocyst. Number three, பாரமீசியத்தில் காணப்படும் இரண்டு வகையான ஸ்ட்ரோக் மூமெண்ட்ஸ் என்னென்ன? ஸ்ட்ரோக் ஆப்ஷன் ஃபோர் ரெண்டு நாலு, அதாவது effective stroke and recovery stroke. Answer option two and three, recovery stroke, effective stroke. And பாரமீசியத்தில் காணப்படும் இனப்பெருக்கத்தின் வகைகள் என்னென்ன? எல்லாமே தான், ஆட்டோகேமி, எண்டோமிக்சிஸ், இணைவு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஃபோர் அனைத்தும், அதாவது ஆட்டோகேமி, எண்டோமிக்சிஸ், இணைவு, மூன்று வகையான இனப்பெருக்கம் நடைபெறும். ஆப்ஷன் நம்பர் ஃபைவ், லியூகோசொலினியாவில் காணப்படும் பல சிறிய துளைகளுக்கு பேர் என்ன? சிறிய துளைகளுக்கு பெயர் answer option two ostia. Ostia. Number six, Ascon ஸ்பாஞ்சில் காணப்படும் நீர் சுழற்சியை ஏற்படுத்தும் சிறப்பு செல்கள். நீர் சுழற்சியை ஏற்படுத்தக்கூடிய சிறப்பு செல்கள் அண்ட் ஆல்சோ இதுதான் ஃபுட்டும் ஃபீடிங்க்கும், அது கொயனோசைட் செல்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஒன் கொயனோசைட் செல்கள். ஒபிலியா மெடுசாவில் காணப்படும் சமநிலையை பாதுகாக்கும் துகள். ஒபிலியா மெடுசாவில் காணப்படும் ஈக்குலிபிரியத்துக்கான அந்த ஒரு பார்ட்டிகிள் என்னன்னா ஆன்சர் ஒன் அண்ட் டூ, அதாவது ஸ்டாட்டோலித் அண்ட் ஓட்டோலித். ஸ்டாலோ ஸ்டாட்டோலித், ஓட்டோலித். ஃபோர், கல்லீரல் புழுவின் வகுப்பு என்ன? வகுப்பு ஆன்சர் ஆப்ஷன் ஒன் ட்ரிமெட்டோடா. கல்லீரல் புழுவின் வகுப்பு ட்ரிமெட்டோடா. டென்த் ஒன், செஸ்டோடா வகுப்பை சார்ந்த உயிரிகள். செஸ்டோடா வகுப்பை சார்ந்த உயிரிகள் ஆன்சர் ஆப்ஷன் த்ரீ டீனியா, அதாவது டீனியா சோலியம் தட்டைப்புழு. செஸ்டோடா வகுப்பை சார்ந்த உயிரிகள் டீனியா சோலியம். நம்பர் லெவல், கல்லீரல் புழுவின் ஒரு ப உயிரி. கல்லீரல் புழு ஒரு டேஸ் உயிரி. ஆன்சர் ஆப்ஷன் ஒன் இருபால் உயிரி, அதாவது ஹெர்மோப்ராடைட். ஆன்சர் ஆப்ஷன் ஒன் இருபால் உயிரி. கல்லீரல் புழுவின் வாழ்க்கை சுழற்சியின் லார்வாக்கள் என்னென்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஃபோர் அனைத்தும், அதாவது மிராசிடியம், ரீடியா, செர்கேரியா, மெட்டாசெர்கேரியா இது எல்லாமே வந்து கல்லீரல் புழுவோட வாழ்க்கை சுழற்சியில் வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஃபோர் அனைத்தும். தேர்ட்டீன்த் ஒன், அஸ்காரிஸ் ஒரு டேஷ். அஸ்காரிஸ் ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஒன் போலி உடற்குழி உடைய உயிரி, அதாவது சூடோசிலோமேட்டு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். போலி உடற்குழி உடையது அஸ்காரிஸ். நம்பர் ஃபோர்டீன்த் ஒன், மனிதனில் நடைபெறும் பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சி என்னென்ன? மனிதனில் நடைபெறும் பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சி ஆன்சர் ஆப்ஷன் ஒன் சைசோகோனி. மேன்ல நடக்கிறது வந்து சைசோகோனி. ஃபோர்டீன்த் ஒன், புரோட்டீன் உருவாக்கத்தில் பங்கு பெறும் காரணிகள் என்னென்ன? புரோட்டீன் உருவாக்கத்தில் பங்கு பெறும் காரணிகள் அனைத்தும் தான். I F one two three, E F, R F இது எல்லாமே வந்து புரோட்டீன் உருவாக்கத்தில் பங்கு பெறும். ஸோ அனைத்தும். ஃபிஃப்டீன்த் ஒன், ரேடியோ கார்பன் வயது கணிப்பை கண்டறிந்தவர் யார்? ரேடியோ கார்பன் வயது கணிப்பை கண்டறிந்தவர் answer option one Lippi, nineteen fifty six. Lippi nineteen fifty six. Next sixteenth one, potassium argon வயது கணிப்பில் பொட்டாசியம் நாற்பத்தி ரெண்டின் அரை ஆயுட்காலம் எவ்வளவு? பொட்டாசியம் ஆர்கன் வயது கணிப்பில் பொட்டாசியம் நாற்பத்தி ரெண்டின் அரை ஆயுட்காலம் எவ்வளவு? Answer option two thousand and three fifty ஆண்டுகள், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகள். ஏழு பதினேழு, கலாபாகஸ் ஐலாண்ட் தீவு எங்கு உள்ளது? கலாபாகஸ் தீவு எங்கு உள்ளது? அதாவது டார்வின் பயணம் மேற்கொண்ட தீவு தென் அமெரிக்கா. ஆன்சர் ஆப்ஷன் டூ தென் அமெரிக்கா. இதில் தான் ஹெச்எம்எஸ் பீகிள் கப்பலில் அவர் போனார். நெக்ஸ்ட்டு எயிட்டீன்த் ஒன், டிஆர்என்ஏவில் அமினோ ஆசிட் இணைய உதவும் நொதிகள் என்னென்ன? டிஆர்என்ஏவில் அமினோ ஆசிட் இணைய உதவும் நொதி என்ன? Answer option three amino acyl enzyme. Amino acyl enzyme. பத்தொன்பது, தைமஸ் செய் உற்பத்தி செய்யும் செல்கள். தைமஸ் உற்பத்தி செய்யும் செல்களுக்கு பேர் வந்து ஆன்சர் ஆப்ஷன் டூ டி செல்கள். ஆன்சர் ஆப்ஷன் டூ டி செல்கள். லா லாஸ்ட் முதல்நிலை நிணநீர் உறுப்புகள் யாவை? இது ஒன் அண்ட் டூ தான். தைமஸ் அண்ட் எலும்பு மஜ்ஜை, இது ரெண்டுமே முதல்நிலை உறுப்பு. இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் அதை கொஞ்சம் பாருங்கள். Like, share, subscribe.